ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எல்லாம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரெசிபியாக இருக்கும். கத்திரிக்காய் கோசுமல்லி பண்ண போகிறேன். இட்லிக்கு செம மேட்சாக இருக்கும். எப்போயுமே சட்னி தானே நம்ம வைக்கிறோம், சட்னி சாம்பார் இப்படி வச்சிடறோம் இல்லைங்களா? கத்திரிக்காய் நிறைய இருந்துச்சுன்னாக்கா, நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்ததுன்னா நல்லா கோசுமல்லி வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது, இது உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். இதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்றதை இப்போ நான் காமிக்கிறேன். கத்திரிக்காய் அரை கிலோ கத்திரிக்காய் பண்ணி நாங்கள் வந்து ஒரு 6 பேர்கிட்ட சாப்பிட போகிறோம். அதனால் அரை கிலோ கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து தண்ணியில் போட்டுறணும். தண்ணியில் போடலைன்னா கருத்து போயிடும். அடுத்தது என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெருசாகவே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எல்லாமே குக்கரில் போட்டு வேக வச்சு கடைஞ்சி தான் தாளிக்க போகிறோம். அதனால் பெருசாகவே போட்டுக்கலாம், ரொம்ப சிரமப்பட வேண்டாம். அது மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட சேர்த்து கொத்தமல்லி தழை, இது எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு குக்கரில் ஒரு 5 விசில் வச்சு கடைஞ்சி தாளிக்க போகிறோம். சூப்பராக இருக்கும் இது. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை, ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you friends. கோசுமல்லி பண்ணுறதுக்கு இப்போ வந்து குக்கரை வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். இன்னும் ஆன் பண்ணலை, எல்லாத்தையுமே போட்டுட்டு நம்ம ஆன் பண்ணிப்போம். இப்போ தக்காளியை போட்டுடலாம், பச்சை மிளகாயும் போட்டுடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நீங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துடலாம். வெங்காயத்தையும் போட்டுடலாம். கத்திரிக்காயை அப்படியே அலசிட்டு போட்டுருங்க. எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுற வேண்டியது தான். கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். இது சும்மா இதை கழுவிட்டேன் நான். அந்த மாதிரி கழுவிடுங்க. கழுவிட்டு சும்மா பிச்சு போட்டுருங்க, எல்லாமே வெந்து போயிடும். மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுருவோம். உப்பு ஒரு தேவையான அளவு போட்டுருவோம்.
இப்போ வேகிறதுக்கான தண்ணி சேர்த்துடலாம். நிறைய சேர்த்துறாதீங்க, அப்புறம் தண்ணியாக போயிடும். ரொம்ப அளவாக சேர்த்துக்கோங்க, போதும். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து 5 விசில் வச்சு நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். குக்கரை போட்டுட்டு 4 இல்லைன்னா 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குழைவாக வேகணும், அப்போ நம்மளால் கடைய முடியும். உங்கள் குக்கரில் எப்படி வேகும் அப்படின்றத பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. தண்ணியும் அளவாக ஊற்றிக்கோங்க. இது 5 விசில் வரட்டும். 5 விசில் வந்து ஸ்டீம்லாம் போயிருச்சு. கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்கோங்க. ஸ்டீம்லாம் வெளில போனதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா மசிய வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷரு இல்லைனாக்கா ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் ஆற வச்சு கூட மசிச்சுக்கலாம், ஆனால் லேசு சூடு இருக்கணும், அப்போ தான் ஈஸியாக மசியும். நல்லா மசிச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்களும் மசிச்சுக்கோங்க. நான் குக்கர் மேலேயே வச்சு அப்படியே மசிச்சுட்டு நீங்கள் கீழே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா நான் இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும், அதான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் இது. இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் இதை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டே வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கோசுமல்லியை இதில் கொட்டி தாளிச்சுக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணி கலந்துருக்கேன் நான். நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இது உங்களுக்கு எடுத்து வச்சு நான் இப்போ இட்லி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டான கோசுமல்லி ரெடி ஆகிடுச்சு. இட்லி கூட இதை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பார்க்கவே சூப்பராக இருக்கா? இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.